ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு வந்து எப்படி விடணும்னு எங்கள் அப்பா இப்போ சொல்ல போகிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
கிணத்து தண்ணியில் வெய்ய காலத்தில் பாசான் அதிகம் பிடிக்குதுங்க. இந்த பாசான் வந்து ட்ரிப்பு வழியாக போகிறப்ப சிறு ஓட்டையினால அதை அடைபடுது. அதை வந்து பெரிய டிஸ்க்கு சின்ன டிஸ்க்குன்னு ரெண்டு டிஸ்க்கு ஃபில்டரில் இருக்குதுங்க. இந்த பெரிய டிஸ்கில் மணல் வந்து அரை டேங்க் கொண்டிருக்கிறோம். இந்த தண்ணி இன்புட்டு உள்ளே போகிறப்போ அந்த மணல் வழியாக போகிறப்ப அந்த பெரிய பாசங்கள் தங்கிக்குது. சிறு பாசங்கள் சிறு துகள் எல்லாம் போய் இன்னொரு டிஸ்க் இருக்குதுங்க. அந்த டிஸ்கில் வந்து இது பெருசு மணல் இருக்குது, பாதி அளவுக்கு மணல் இருக்குது. இந்த மணல் தண்ணி வந்து மேலிருந்து ப்ரெஷர் ஆகி மணல் வழியாக போகிறப்போ பாசம் இங்கே நின்றுக்குது. இந்த தண்ணி இந்த வழியாக வந்து இது போகிறப்ப இதில் சிறு துகளெல்லாம் இதில் நின்றுக்குது. மீதி சுத்தமான தண்ணி அங்கே போகிறப்ப ட்ரிப்பை அடைக்க போகிறதில்ல, நாம் நல்ல முறையில் கட்டிக்கலாம். அப்போ வந்து ப்ரெஷர் மீட்ரு நல்லா காமிக்கு. தண்ணி அழுத்தம் போகிறப்ப தண்ணி அழுத்தம் குறைஞ்சினா ப்ரெஷர் மீட்ரு குறைய அதுலேயும் நம்ம கண்டுக்கலாம். பாசம் அடைச்சிக்கிடுச்சுன்னா ஒவ்வொரு ட்ரிப்பும் மோட்ரு விடுறப்போ அந்த பாசத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும்னா பாசத்துக்கு அடியில் தண்ணி போய் மேலே வராப்புல இந்த கேட்பாலை வந்து கீழே போய் இந்த கேட்பால் அடைச்சுன்னா தண்ணி கீழே போய் பாசத்தை அலாசிக்கிட்டு பாசம் இந்த வழியாக வந்து வெளியே தள்ளிடு. கேட்பாலை ஓப்பன் பண்ணி தள்ளிடுறேன். இது பாதி எடுத்தால் போதும், நம்ம எடுத்தால் ஃபுல்லாக தண்ணி கல் கல் இதில் இருக்கிற கல்லுஞ்சேறு வந்துடு. பண்ணிவிட்டு இங்கே வந்து என்ன பண்ண, தண்ணி மேலே போகிற தண்ணியை கீழே ஓப்பன் பண்ணி இதை அடைக்கணும். அடுத்து மோட்டருடன்
இப்போ ஃபஸ்ட்டு மோட்ரு விட்டால் தண்ணி எப்படி போகும்னு நல்லா சொல்லுங்கள்.
அழுக்கு தண்ணி விடு. இந்த தண்ணி வந்து அழுக்கு தண்ணி
அழுக்கு தண்ணியா? அழுக்கு தண்ணி வெளியே போகுது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு மோட்ரு விட்டோன்னே இந்த கேட்டு நீக்கி விட்டோன்னே அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியே போயிடுது. இதில் இருக்கிற அழுக்கு தண்ணியெல்லாம் வந்து வெளியே போகுது. சிலிண்டர் இருக்கிற அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியே வருது. எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் விடணும் அப்படியே.
வர சதையே இருக்கு. இந்த நேரம் மாறாது.
அதாவது இந்த சிலிண்டரில் இருக்கிற அந்த பாச அழுக்கெல்லாம் இது மூலமாக வந்து வெளியே போகுது.
பழையபடி மேலே ஓப்பன் பண்ணி கீழே அடைக்கணும்.
இப்போ கீழே மேலே அடைச்சி இதில் கீழே விட்டோன்னே ட்ரிப்பு க ட்ரிப் மூலமாக காட்டுக்கு போகுது தண்ணி.
இது நல்லா இந்த பாச கரையேன்னுக்கிற தண்ணி போய் சுத்தமான தண்ணி வந்தால் பாசம் கிளியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பழையபடி இதே மாதிரி பண்ணி அடியில் தண்ணி விட்டுருவோம். இதை ஓப்பன் பண்ணி இதில் வந்து பாச துகளெல்லாம் அடைச்சிருக்கு. இதை சுத்தம் பண்ணி போட்டோம்னா ப்ரெஷர் மீட்டர் நல்லா காமிக்கும், தண்ணி நல்லா போகும். ட்ரிப்பில் இருக்கிற ஓட்டை வந்து அடைக்காது, தண்ணியை நல்ல முறையில் பாசனம் பாயாது. இல்லை அப்படின்னா ட்ரிப்பு அடைச்சிக்கிடுச்சுன்னா மோட்டர் தான் ஓடுமே ஒழிய காடு சரியாக பாயாது. இதை கவனிக்க வேண்டியது முக்கியம்.